வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. டின்னருக்கு சப்பாத்தி, அதுக்கு வந்து நம்ம ஒரு குருமா பண்ணுறோம். 10 நிமிஷத்தில் குயிக்காக தயார் பண்ணிடலாம். 4-5 காய்கறிகள் பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கோம். குக்கரில் 1 டீஸ்பூன் எண்ணெய் விட்டு பட்டை, பெருஞ்சீரகம், தேஜ் பத்தா, 4-5 கிராம்பு, 4 பூண்டு, கொஞ்சம் இஞ்சி துண்டு அத்தனையும் போட்டோம். இப்போ காய்கறி வந்து உருளைக்கிழங்கு, கேரட், பட்டாணி, பீன்ஸ், குடமிளகா எல்லாம் சேர்த்து ஒரு அரை கிலோ காய்கறி எடுத்து வச்சுருக்கோம். அந்த காய்கறியை நம்ம ஒன் பை ஒன் குக்கரில் சேர்த்து இந்த காய் மூழ்கிற அளவு தண்ணி போட்டால் போதும். விட்டு அதில் உப்பு போட்டு வேக வச்சிடுறோம். 2 விசில் வச்சாலே நல்லா குழைய வந்துடும். ஸோ அதுக்குள்ளே நம்ம வந்து இதுக்குள்ளே மசாலா அரைச்சின்னு வந்துடலாம். 4 டேபிள் ஸ்பூன் தேங்காய் பூ, 10 கேஷ்யூ நட், 2 பச்சை மிளகா. கேஷ்யூ நட்டை ஊற வச்சுருக்கோம். ஸோ அதையும் தேங்காயும் பச்சை மிளகாயும் சேர்த்து நல்லா அரைச்சின்னு வந்து இந்த காய் வெந்த உடனே அதில் நம்ம போட்டு ஒரு கொதி கொதிக்க விட்டுட்டோன்னா நம்மளுடைய இந்த குருமா வந்து தயாராகிடும். ரொம்ப வாசனையாக ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. அவசியம் செய்து பாருங்கள். Thank you so much.